Sir Vijay Antony Sir, உட்காருங்க சார், உட்காருங்க சார், உட்காருங்க சார்.
Yes sir. நிற்கட்டுமா உட்காரட்டுமா sir? என்னை நிற்க வச்சு கேள்வி கேளுங்க சார். நீங்கள்
சார்
நிற்கிறேன் சார், நிற்கிறேன் சார், நிற்கிறேன் சார்.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சார்.
யார் சார், யார் sir? Thank you sir, thank you.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
உட்காரணுமா?
உட்காருங்க, உட்காருங்க சார், கேமரா கட்டுங்க
சரி, yes sir, thank you sir, thank you so much.
Sir. உங்கள்
எங்கே சார் இங்கே கை மட்டும் தூக்கிட்டீங்க யார்?
இங்கே இங்கே இருக்காங்க.
ஆ yes sir, yes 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 yes.
ஏன்னா Arun Prabhu sir வந்து அருவியிலேயே பயங்கரமாக ப்ரூவ் பண்ணிட்டாரு.
ஆமாம் ஆமாம்.
நீங்களும் இப்போ தனங்கையன் சொல்கிறப்ப கூட உங்கள் பேனரில் பண்ணால் அந்த படம் வெற்றி பெறத்துக்கான வேலைகள்லாம் பயங்கரமாக இருக்கும், அதை வெற்றி பெறவும் வச்சுருவீங்கன்னு சொன்னார்.
ம் ம் ம்
சக்தி திருமகன் வெற்றி திருமகன் ஆகிறதுக்கு என்னென்ன ரெண்டு பேரும் சேர்ந்து பிளான் பண்ணியிருக்கீங்க?
இல்லை சார், என்னோட இது வந்து எந்த படமுமே சார் முழு முதற் காரணம் கடைசி காரணம் எல்லாமே டைரக்டர் மட்டும்தான் சார்.
என்ன ஐடியா?
நான் முன்னாடி நிறைய மேடைகளில் சொன்ன மாதிரி நான் சரியான டைரக்டரை சூஸ் பண்ணிட்டேன். அவருக்கு அந்த சொன்ன கதையை நான் வந்து ப்ரொடியூஸ் பண்ணேன். மற்றும் அவருக்கு என்னென்ன ஷூட்டிங்கில் தேவையோ அதுக்கெலாம் நான் கொடுத்தேனே தவிர இந்த படம் வந்து ஹிட் ஆகிறதுக்கு முழு வேலையை அவர் பார்த்துட்டார் சார். அதுக்கு ஒரு 3-4 இயர்ஸ் அந்த கதையை எழுதியிருக்கிறாரு. அருமையாக அவரும் ஷெல்லியும் சேர்ந்து எக்ஸிக்யூட் பண்ணியிருக்காங்கன்றதுனால எல்லாமே அவர் பண்ணிட்டார் சார். கதையை சொல்லும் போதே வந்து நான் படம் பார்த்துட்டேன், இப்போ படமும் பார்த்துட்டேன் அப்படின்றதுனால எல்லாத்தையும் அவர் பண்ணி முடிச்சிட்டாரு. பார்த்த எல்லாருமே பிடிச்சி வாங்கிட்டு போகிறாங்க சார் படத்தை. அதான்.
விஜயானந்த் சார், பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
Yes, thank you, thank you sir, thank
sir, 25வது படத்தை நல்ல முன்னேறி இருக்கீங்க. தமிழ் தெலுங்குலாம் நல்ல பிஸ்னஸ் இருக்குது, முகம் தெரிஞ்ச இதாக இருக்கீங்க.
you.
50வது படத்தில் எப்படி இருப்பீங்க, எப்படி இருக்கணும்னு ஆசைப்படுறீங்க?
50வது படத்துலேயே சார் நீங்கள் சொல்லுங்கள் சார், உங்களுக்கு விருப்பப்பட்ட மாதிரி பண்ணலாம் சார். என்ன செய்யலாம் சொல்லுங்கள் சார். உங்களுக்கு யாரை வச்சு படம் பண்ணணும், கூட எந்த ஹீரோயின் போடணும் அந்த டைமில் நீங்கள் சொல்லுங்கள் சார். நான் உங்கள்கிட்ட பர்சனலாக ஹீரோயின் சாய்ஸ் மட்டும் உங்கள்கிட்ட கேட்டுக்கிறேன். ஆ என்ன சார்? என்ன? ஆமாம் சார். இல்லை, அந்த பிளான் எனக்கு இல்லை சார். ஆக்சுவலாக அரசியல் இதுக்கு முன்னாடி வந்து கோடியில் ஒருவனில் பண்ணியிருக்கிறேன், யமனில் பண்ணியிருக்கிறேன். இது இன்னும் உள்நில அரசியல். இது வந்து அருண் பார்வையில் அரசியல் எப்படி இருக்குது அப்படின்றது உலகம் ஃபுல்லாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம் தான் சார். எந்த பர்டிகுலர் கட்சியவோ எந்த பர்டிகுலர் நாட்டையோ சார்ந்து இந்த அரசியல் இருக்காது. யூனிவர்சலாக அரசியல் எப்படி இருக்கும் நீங்கள் பார்க்காத பார்வையில். இப்போ முதல்வனில் நீங்கள் ஒரு அரசியல் பார்த்துருப்பீங்க, கோடியில் ஒருவனில் பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரி அரசியல் இல்லாமல் நீங்கள் இது வரைக்கும் பார்க்காத ஒரு டைமென்ஷனில் அவர் கேமரா வச்சிருக்கிறாரு. ஸோ வித்தியாசமாக இருக்கும் சார், ரொம்ப பயங்கரமாக இருக்கும். ஃபர்ஸ்ட்லேருந்து எக்ஸ்பீரியன்ஸ்
சார்.
நல்லா இருக்குது சார். நம்மளாம் நிம்மதியாக பேசிகிட்டு இருக்கோம்ல, நீங்கள் ஜாலியாக கேட்குறீங்க, நான் ஜாலியாக பதில் சொல்கிறேன்றதுனால நம்மளாம் பாதுகாப்பாக இருக்கிறோம். ஆக்சுவலாக இந்த மூமெண்ட்டில் அங்கங்கே பிரச்சனைகள் வரதானே செய்யும். நம்ம வீட்டுக்குள்ளேயே ஒரு பிரச்சனை இருக்கும், நம்மளால் ஏன்னு கேட்க முடியாது. சம்டைம்ஸ் வந்து இஷ்யூஸ் இருக்க தான் செய்யும். அதை ஒவ்வொரு டைமும் ஒவ்வொருத்தரும் அட்ரஸ் பண்ணிட்டுருப்பாங்க. எதிர்கட்சி அட்ரஸ் பண்ணுவாங்க, ஆளுங்கட்சி அட்ரஸ் பண்ணுவாங்கன்ற மாதிரி அரசியல் நாட்டை நடத்துறதுன்ற ஒரு டாஸ்க்கான விஷயம் தான் அது. அந்தந்த டைமில் ஒழுங்காக தான் போயிட்டுருக்குன்னு நினைக்கிறேன்.
விஜயாண்டி சார், இங்கே happy birthday sir.
Thank you sir, thank you, thank you sir,
25 படம் இதுக்கு, அதுக்கு ஒரு வாழ்த்துக்கள்.
thank you sir, thank you.
மியூசிக்காக sir இப்போ கொஞ்சம் ஜென்சி கிட்ட பார்த்தீங்கன்னா அவ்வளவு ரீச் ஆகுது சாங்ஸ் எல்லாம். ஸோ பெரிய லெவலில் மியூசிக்கை பசங்க ரொம்ப கொண்டாடுறாங்க.
சரிங்க சார்,
உங்களோட மியூசிக் இப்போ ரீசெண்டாக கூட மதகஜராஜா படம் அவ்வளோ பெரிய break பண்ணுச்சு.
Thank you, thank you sir.
So திருப்பி மியூசிக்கில் ஃபோக்கஸ் இருக்குமா, இல்லை என்ன படம் அடுத்து கமிட்?
பண்ணும் சார். நான் ப்ரொடக்ஷன் ஆரம்பிச்சதுலேருந்து சார் கொஞ்சம் எடிட்டிங்கில் ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன் நடுவில் நான். அதனால மியூசிக்கில் கொஞ்சம், ஏன்னா ஒரு சப்போஸ் நான் நீங்கள் ப்ரொடியூசர்னு வச்சுப்போமே, நீங்கள் ஒரு ஹீரோ கம் ப்ரொடியூசர், எனக்கு நீங்கள் காசு தரீங்கன்னா உங்களுக்கான ஜஸ்டிஃபிகேஷன் நான் கொடுக்கணும். நான் இப்போ ஷூட்டிங்கில் இருக்கேன், அங்கே இருக்கேன்னு சரியாக உங்களை நான் நடத்தாமல் போயிடக்கூடாதுன்றதுனால அந்த வேலையை சின்சியராக செய்ய முடியாதுன்னு நினச்சிட்டு நான் அந்த கொஞ்சம் ஸ்பேஸ் விட்டுட்டேன். இப்போ என்னோட படங்கள் ஃபுல்லாக தொடர்ந்து பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஃப்ரம் ஜான்லேருந்து இந்த சக்தி திருமகன் படம் முடிச்சதுலேருந்து அதர் கம்பெனிஸ், அதர் ஹீரோஸோட படம், அதர் ப்ரொடக்ஷனுக்கும் கண்டிப்பாக நான் வேலை செஞ்சு கொடுக்கலாம் பிளான் பண்ணுறேன் சார்.
சரிங்க சார், வாழ்த்துக்கள்.
கண்டிப்பாக.
அருண் சார், உங்களுடைய முந்தைய ரெண்டு படங்கள்லயே அரசியல் இருந்துச்சு. அது வந்து சமூக அரசியல். நீங்க வெளிப்படையா அது அரசியல் படம்னு அறிவிக்கல. ஆனா அதுக்குள்ள ஒரு சமூக அரசியல் இருந்துச்சு. இந்த படத்தை அரசியல் படம்னு அறிவிச்சிருக்கீங்க. எந்த மாதிரி அரசியல்? ஓட்டு அரசியலா, ஆயுத அரசியலா, அல்லது ஜாதி அரசியல்? எந்த மாதிரி அரசியலை இந்த படத்துல பேசுறீங்க?
இது வந்து மக்களுக்கான அரசியல் பேசுகிற படமாக இருக்கும் சார். இது இந்த தேர்தல் அரசியலோ இல்லைன்னா இந்த பொலிட்டீஷியன்ஸ் பற்றின படமோ அந்த மாதிரி இருக்காது சார். இது ஸ்ட்ரைட்டாக பீப்புளுக்கான படமாக இருக்கும். எல்லாருமே ரிலேட் பண்ணிக்கிற மாதிரி ஒரு ரெலவெண்ட்டான மேட்டராக இருக்கும் சார்.
Director sir,
ஒரே ஒரு கேள்வி. இப்போ நீங்க உங்களுடைய படங்கள் எல்லாமே நெகட்டிவ் டைட்டில் தான் அதிகமா வைப்பீங்க. ஆனா அது சக்சஸ் ஆகும்.
எனக்கு சார் கேள்வி?
ஃபார்முலா டைட்டில் வைப்பீங்க, அது சக்சஸ் ஆகும்.
ஆ ஓகே சார். ஆ ம் ம் ம்
இது தமிழரசன் ஒரு படம், பாசிட்டிவான டைட்டில், ஆனா அது ஒரு நேம்.
ம் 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 ம்
ஆனா இதே சக்தி திருமகன் எனக்கு தெரிஞ்சு உங்க படங்கள் இதுதான் ரொம்ப ரொம்ப பாசிட்டிவான டைட்டில்.
ரொம்ப ஆமாம் ஆமாம் சார். ஆமாம் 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 சார்.
அதோட அல்லாம இத்து எழுத்து, இக்கு எழுத்து, குத்து எழுத்து சொல்லுவாங்க இல்லையா, அதை முதல் முதல்ல ரொம்ப ரேரா தான் யூஸ் பண்ணுவாங்க.
ம் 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 சரிங்க சார்.
பொதுவாக என்ன பண்ணுவாங்கன்னா சினிமா அந்த குத்து எழுத்து வந்து யூஸ் பண்ண மாட்டாங்க, அது ராசி இல்லைன்றவாங்க.
ம் ம் சரிங்க சார், சரிங்க சார்.
நீங்க சக்தி இக்கும் போட்டு வச்சிருக்கீங்க.
ஆமாம் சார்.
அதுக்கு ஏதாவது ஸ்பெசிஃபிக் காரணம் இருக்கா, இல்லை நீங்க எதேச்சியா நீங்களா போட்டுக்கிட்டீங்க?
எனக்கு ஜென்ரலாக இந்த ராசி, நம்ம மனசு எப்படி இருக்கோ அப்படி தான் சார் வாழ்க்கை அமையும்னு நம்பிக்கை. அந்த ராசியில் நம்பிக்கை இல்லை. இன்றைக்கி கூட மார்கனோட 25ஆம் நாள் முன்னிட்டு அந்த ஆமைக்கு மாலை போடலான்னு மாலைலாம் கொண்டு வந்திருக்கோம். தம்பி ஆமைக்கு மாலை வச்சுருக்கீங்களாப்பா? ஆமை வந்துருச்சா? ஆமை வரலையா? இம்தியாஸ் எங்க? இம்தியாஸ்ட்டு கேளுங்க. ஆமாம், என்ன வச்சுருந்தோன்னா சார், அந்த அந்த நான் லாஸ்ட் டைம் சொல்லியிருந்தேன் இல்லையா, ஆமா பூந்த வீண்டும் அமீனா பூந்த வீடும் உருப்படியாதுன்ற மாதிரி ஆமா மேலே பெரிய கலங்கத்தை வச்சுருந்தாங்க சொசைட்டி. அப்படி இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் என்னோட எல்லா ப்ரொமோஷனுக்குமே ஆமையை ஃப்ரண்ட்டில் வச்சு தான் பண்ணேன். மார்கன் பார்த்தீங்கன்னா 25 இயர்ஸ் ஓடி இருக்குது. ஸோ அந்த ஆமைக்கு thanks. ஆமா வந்துருச்சாப்பா, கொண்டு வந்துருங்கப்பா. சார் கேட்டதை ஒட்டி அப்படியே மாலை போட்டுடலாம். ஸோ அப்படி தான் சார் என்னோட எண்ணங்களில் வந்து இத்து, இந்த ஆமை, இதெல்லாம் பூனெல்லாம் பெரிய மேட்டரே கிடையாது சார். நம்ம மனசு எப்படின்றது தான். அப்படின்றதுனால இந்த சக்தி திருமகன் அது ஆக்சுவலாக இந்த இத்து போட்டது வந்து இது டேரக்டர் தான். ஏன் இத்து போட்டீங்க?
இலக்கணப்படி இத்து வரணும்.
இது வழக்கம் சினிமாவில் போட மாட்டாங்களே, நீங்க ஏன் போட்டீங்க?
அதான் சார் எனக்கு வந்து நீங்களா இருக்கீங்களே சார், எனக்கு என்ன ஆயிரும் சொல்லுங்கள்.
sir director Arun Prabhu வந்து இங்கே சார்.
yes எஸ் சார். தம்பி நான் அங்கே நானா?
இல்லை இல்லை, நீங்கள் சொல்லுங்கள். எப்பவுமே வந்து கதாநாயகர்களுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்து படம் பண்ணுவார்.
ம்
ஸோ இதில் வந்து உங்களுக்கு கதாநாயகிக்கு முக்கியத்துவம் இருக்கா? ஏன்னா ஹீரோ வந்து பெரிய ஹீரோ.
ம்
ஸோ அதில் வந்து டேரக்டர் வந்து உங்ககிட்ட சொல்லும்போது கதாநாயகிக்கு முக்கியத்துவம் இருக்குன்னு சொன்னாரா, இல்லை உங்களுக்கு தான் சார் மெயினான கேரக்டர் சொன்னாங்களா?
ம் இல்லை இருக்குது தம்பி, ரொமான்ஸ்லாம் பண்ணுறேன் இந்த படத்தில்.
ரொமான்ஸ் இல்லை சார், நீங்கள் எல்லா படத்துலையும் ரொமான்ஸ் தான் சார் பண்ணுறீங்க.
ஆ தம்பி
ஏங்க
இப்போ தான்ப்பா ஆரம்பிச்சிருக்கேன், மண்ணள்ளி போட்டுறாதீங்க. ஆரம்பத்தில் எனக்கு யாரும் சான்ஸ் கொடுக்கலப்பா. என்னை பார்த்தா ஏதோ தெரிஞ்சிருக்கு அவங்களுக்கு. இப்போ தான் ஸ்லோவாக டேரக்டரில் ஓப்பன் ஆகுறாங்க. நானும் பண்ணியிருக்கேன்ப்பா.
எப்பவுமே படத்தில் வந்து சிங்கிள்ஸ் போடுவாங்க. சிங்கிள் போட்டால் அது வேறு கேரக்டர். இப்போ டபுள்ஸ் சிங்கிள் போட்டு இன்ட்டு போட்டிருக்கீங்க.
ஆமாம், ரெண்டு ரெண்டு
டபுள்ஸ் ஏன் மெயின்? ரெண்டு விஜய் ஆண்டனியா படத்தில்?
உங்களுக்கு வேற மாதிரி யோசிக்க தோணுதுன்னு நினைக்கிறேன்.
ஆமாம்,
டபுள்ஸுக்கு காரணம் வந்து இன்றைக்கி வழக்கமாக சிங்கிள் சாங் தான் ரிலீஸ் பண்ணுவாங்க ஒரு நாளைக்கு. இந்த படத்தில் 2 சாங் ரிலீஸ் பண்ணுறோம் நாங்கள். டபுள்ஸ்ன்னு போட்டால் நீங்கள் நல்ல விதமாக புரிஞ்சுப்பீங்கன்னு சொல்கிறோம் நாங்கள். நீங்கள் உங்களுக்கு எப்படி தோணுது டபுள்ஸ் பார்க்கும்போது ஆக்சுவலாக? இல்லை மைக் கொடுங்க தம்பி, மைக் கொடுங்க தப்பா, மைக் கொடுங்க. இந்த டபுள்ஸ் போட்டால் உங்களுக்கு எப்படி தோணும்?
எப்பவுமே நீங்கள் பெண்கள் கதாநாயகன் சரிங்களா?
ஆ ஆ ஓ, நீங்கள் டபுள் ஹீரோயின் சப்ஜெக்டான்னு கேட்குறீங்களா?
அதனால கேட்டேன். ஹீரோ டபுள் ஹீரோன்னு கேட்டேன்.
இல்லை இல்லை, அது அப்படி இல்லைப்பா. நான் தப்பாக நினச்சிட்டேன் உங்களை, சாரி. நீ இப்படி தான் கேட்டீங்கல்ல? சரி, ஓகே ஓகே. நான் என்னமோ என் மைண்டில் வந்து எனக்கு என்னென்னமோ தோணுச்சு, சாரிப்பா. நான் தான் திருந்தணும் போல் இருக்குல்லப்பா. டபுள் என்ன பார்த்தா Sir mic கொடுங்க, mic.
Sir sir Vijay Antony sir. Sir Vijay Antony sir.
Pichaikkaran 3 நான் டைரக்ட் பண்ணுறேன் சார். ஆக்சுவலாக அதுக்கான கதை ஒர்க் போயிட்டுருக்கு. நெக்ஸ்ட் இயர் டைரக்ட் பண்ணுறேன். Thank you.
Sir Vijay Antony sir, இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
ம், தேங்க்யூப்பா, thank you, thank you.
25வது இது Shakthi Thirumagan வச்சிங்க.
ஆ
ஆனால் பராசக்தி டைட்டில் இன்னும் அதை விட சூப்பராக இருந்தது.
ம் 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 ம்
அதுவும் அரசியல் தான், அதுவும் கலைஞர் தொடங்கினது தான். இப்போ உங்கள் பேர்லேயே அரசியலில் இறங்கியிருக்காரு விஜய்.
யார்? ஆ ஓகேங்க.
ஸோ Shakthi Thirumagan விஜய் தொடங்குற மாதிரி அந்த அரசியல் வருமா?
இன்னும் ஒரு தெளிவாக கேளுங்க, ஃப்ரண்ட்டில் வாங்க. ஐயோ எனக்கு புரியல, நீங்கள் இன்னும் பொறுமையாக கேட்டால் எனக்கு புரியும்.
விஜய் அவர்கள் இதே மாதிரியான அரசியல் தான் தொடங்கியிருக்காரு.
ஆமாம்,
ஸோ நீங்கள் வர பாணியில் தான் விஜயும் மேடைக்கு வராரு.
நான் பானியா? நான் எந்த பாணியில் வரேன் தம்பி?
ஆமாம், ஒயிட் ஷர்ட் போட்டு தான் அதே மாடலில் தான் இருக்கீங்க.
இது கருப்புப்பா.
ஸோ உங்களை ஆளாக்க முதல் தொடங்கின எஸ்ஏசி தான்.
ஆ
ஸோ அவருக்கு இந்த அரசியல் அதே மாதிரியான கதைகளாக இருக்குமா?
ஆமாம் ஆமாம் தம்பி, எனக்கு இன்னும் புரியல,
இல்லை சார், அரசியல்
தப்பாக நினச்சிக்காதீங்க. நான் நேருமே பதில் சொல்கிறேன், ஓகேவா? ஆனால் நீங்கள் புரிய மாதிரி மட்டும் கேளுங்க போதும்.
இல்லை விஜய் அரசியல் மாதிரி இருக்குமா வருங்காலத்தில்? இந்த படத்துல இருக்க விஜய் அரசியல்
இது வந்து நான் அரசியல்வாதி இல்லைப்பா, நான் புரோக்கர். ஆக்சுவலாக இந்த படத்தில் புரோக்கராக வேலை செய்கிறேன். நான் புரோக்கர் தானே, நான் ஒரு புரோக்கர் ஆக்சுவலாக.
கதையும் சொல்லிட்டாரு புரோக்கர்னு.
அரசியல் புரோக்கர் சார்.
சரி
கரெக்டாக சொல்லாம அந்த விஷயத்த உங்களுக்கு மட்டும் வச்சுக்கோங்க, வெளியே சொல்லிடாதீங்க.
சார், ரெண்டாவது
நான் அரசியல் புரோக்கர்.
ஓகே, பிறந்த நாள் அன்னைக்கு சுட்டு வரவேற்கணும்னு ஏன் ஆசைப்பட்டீங்க
அன்பாலாம் சுடணும்னு ஆசைப்பட்டேன். இல்லை, எல்லாம் டயர்டாக வந்து உட்காந்துருப்பீங்க, பல ப்ரெஸ் மீட் பார்த்துட்டீங்க இல்லையா? இன்னொரு ப்ரெஸ் மீட்டு அப்படி ஆயிடக்கூடாது, உங்களுக்கும் ஒரு சின்ன மகிழ்ச்சி தேவைப்படணும், ஃப்ரெண்ட்லியாக இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் அதை பண்ணேன் ஆக்சுவலாக. ப்ளஸ் இந்த மாதிரி சென்டிமெண்ட்லாம் இருக்கக்கூடாது ஃப்யூச்சரில், இதனால அது ஆயிராது, நத்திங் is negative அப்படின்ற விஷயத்த நான் வந்து சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். அதுக்காக சிம்பாலிக்காக.
சார்? எப்போ செருப்பு போடுவீங்க?
நல்லா இருக்குப்பா, சூப்பராக இருக்குது. நீங்கள் கழட்டி பாருங்கள், வேறு லெவலில் ஆயிடுவீங்க நீங்கள். சூப்பராக இருக்குது.
விஜய் ஆண்டனி சார், வாழ்த்து, பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சார்.
Thank you, thank you, thank you sir.
Sir, அப்புறம் சமீப காலமாக படங்கள் வந்து அரசியல் படங்கள் வருது. அந்த அரசியல் படங்களில் பொதுவாக ஜாதி இல்லைன்னா மதத்தை பற்றி தான் நிறைய பேசுகிறாங்க.
ம்
இப்போ சமீபத்தில் வர படங்கள் மதம் சார்ந்து தான் வந்துட்டுருக்கு.
ம் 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 ம்
இந்த படத்துக்கும் சக்தி திருமகன் அப்படின்ற டைட்டில் தான் வச்சுருக்கீங்க.
ம் ம் ம்
இது பார்த்தா ஒரு ஆன்மீக டைட்டில் மாதிரி தெரியுது, அரசியல் படம்னு சொல்லி சொல்கிறாரு.
ம் ம் ம்
இதில் எந்த அரசியல் வந்து பேசுகிறாரு? சமூக அரசியல் பொதுவாக தான் சொல்கிறாரு சாரு.
ம் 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 ம்
அது முஸ்லீம்களுக்கு எதிராக இருக்குமா, இல்லை கிறிஸ்டினுக்கு எதிராக இருக்குமா, இல்லை யாருக்கு எதிரான ஒரு படமாக இருக்குமா, எந்த மாதிரி அரசியலை பேச போகுது இது?
இல்லை, யாருக்குமே மக்களோட அரசியல் பேசுகிறாங்க சார். ஆக்சுவலாக நாட்டில் என்ன நடக்குது ஜென்ரலி அப்படின்ற மாதிரி மக்களோட அரசியல் பேசக்கூடிய கதையாக இருக்கும். நீங்கள் மேபி அருண் பிரபு கரெக்டாக சொல்வார் அதுக்கு.
அவர் ரொம்ப நேரம் கேட்பாரு.
சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க.
சார். அதான் சார்.
சார் விஜய் சார், சார் இப்போ வந்து செப்டம்பர் 5 வந்து படம் உங்களுக்கு இங்கே 5th release பண்ணுறீங்க.
எங்கே இருக்கீங்க? எங்கே? ம்
அதே மாதிரி தான் வந்து பராசக்தி படமும் 5th release பண்ணுறாங்க செப்டம்பர்.
ம் ம் ம்
ஏற்கனவே அந்த ஒரு டைட்டில் பஞ்சாயத்து போயிட்டுருக்கு. இப்போ வந்து
ம் இல்லை, ஒன்றும் போகலப்பா, பஞ்சாயத்துலாம் இல்லைப்பா, நாங்கள் ஹாப்பியாக இருக்கிறோம்.
சரி ஓகே, ஒன்றும் இல்லை, எங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாங்கள் சொல்கிறோம்.
நீங்கள் சோகமாகவே இருக்காதீங்க, நாங்கள் ஹாப்பியாக இருக்கிறோம்.
ஓகே சார்,
உடம்புக்கு எடுத்துக்க போகிறீங்க தம்பி, நல்லாயிருக்கும்.
சரிங்க சார். இப்போ என்னன்னா அந்த அவங்க பெரிய படம் வரும்போது நம்ம தேட்டர் கொஞ்சம் கம்மியாக கிடைக்கும்.
ம் ம்
ஸோ உங்களுக்கு என்ன உங்கள் பேண்டர்னா உங்கள் பெரிய தேட்டருக்கு நாங்கள் வந்து நீங்கள் எதிர்பார்ப்பீங்க. ஸோ எப்படி இதை வந்து சரி பண்ண போகிறீங்க?
ம் இல்லை, ஒன்றுமே சரி பண்ணுற மாதிரிலாம் ஒன்றும் இல்லைப்பா. தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட 1000 தேட்டர் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அவங்களுக்கு ஒரு 600 தேட்டர், நமக்கு ஒரு 400 தேட்டர் கிடைக்கும். இப்போ ஸ்டில் கிடைக்கும், நமக்கு பிரச்சனை கிடையாது. இப்போ ப்ளஸ் பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாருமே ஒன்றா வந்தால் தானே உங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும் இல்லையா? தனியாக ஒரு படம் வந்தால் நீங்கள் எப்படி உங்கள் பசிக்கு வந்து தீனி போடணும் இல்லையா? அதனால் என் படமும் வந்து இருக்கும், அவங்க படமும் வரும். ஒருத்தர் ஒருத்தரை மாற்றி மாற்றி welcome பண்ணிட்டு தான் வரும். சரி, ஒரே நாளில் வந்து ஒரு 4 படம் ரிலீஸ் ஆகிறது வந்து சகஜம் தானே. I think Morgan release ஆகும்போது கூட வேறு படம் ரிலீஸ் ஆச்சு, டிஎன்ஏ ரிலீஸ் ஆச்சு, குபேரா ரிலீஸ் ஆச்சுன்ற மாதிரி எல்லா படமும் வரணும், மக்கள்லாம் பார்க்குறது சந்தோஷமாக இருக்கட்டும், எல்லா ப்ரொடியூசர்ஸும் நல்லா இருக்கணும். அவங்களும் காசு போட்டிருக்காங்க, அவங்க படமும் சரியான டேட்டில் ரிலீஸ் பண்ண ஆசைப்படுவாங்க அப்படின்றதால அவங்கவுங்களுக்கு ஒரு தேவை இருக்குன்றதுனால அவங்களையும் நான் வரவேற்கிறேன். நானும் ஓரமாக வந்துட்டு போயிடுறேன்.
ஸோ விஜய்,
தம்பி வருவாங்க, கூடிய சீக்கிரம் கூப்பிட்டு வரேண்ணா. இல்லை இல்லை, கண்டிப்பாக வருவாங்க. நெக்ஸ்ட்டு டைப் பண்ணேன் கண்டிப்பாக.
உங்களுக்கு கேள்வி, பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
Thank you thank you thank you thank
and ஜென்ரலாக இந்த படத்தில் பேசணுமா நீங்கள்?
you.
கேட்டுருங்க சரி.
Ah okay okay okay.
இந்த படத்தில் நீங்கள் வந்து ப்ரொடியூசர் கம் ஹீரோ.
ம் ம்
ஜென்ரலாக எப்போவுமே சில ஹீரோக்கள் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும்போது பட்ஜெட்டில் வந்து நீங்கள் ரொம்ப ஃப்ரீயாக விட்டீங்க டேரக்டர் சொல்லிட்டு இருந்தீங்க.
ம் ம்
ஷூட்டிங் அப்போ எப்பயாவது அதையும் தாண்டி வந்து உங்களுக்கு ஏதாவது, ஏன்னா ஜென்ரலாக வந்து ஒரு ப்ரொடியூசராக இருக்கும்போது இன்னும் டென்ஷன் ஜாஸ்தி, ஆஹா எக்ஸ்டெண்ட் ஆகிடுமோ கால் ஷீட்டை முடிக்கணும் அப்படின்ட்டு.
ம் ம்
என்னைக்காவது ஹீரோவையும் தாண்டி நீங்கள் ஏதாவது டென்ஷன் ஆகிருக்கீங்களா?
இவர்கிட்ட கேளுங்களேன், அருண் பிரபு தான் சொல்லணும். நீங்கள் சொல்லுங்கள் பிரபு, என்னாச்சு ஷூட்டிங்?
ஷூட்டிங் ஸ்பாட்டில் எவ்வளோ தூரம் ஒரு ஃப்ரீடமாக இருந்தார்
சார் கம்ப்ளீட்டாக நம்ம கால் தான்.
உங்களோட தான்.
ஆமாம் ஆமாம், ஃபுல்லாகவே நம்ம.
அண்ட் விஜய், உங்களோட படங்கள் எப்பயும் பாடல்கள் இப்போ வித்தியாசமான வரிகள் இருக்கும், நிறைய மக்காயால் ஆகட்டும், நாக்குமுக்காகட்டும். ஸோ அந்த மாதிரி பாடல் வரிகளை திருப்பி நாங்கள் எப்போ எதிர்பார்க்கலாம்?
இந்த படத்துலேயே ஜில் ஜில்னு ஒரு பாட்டு இருக்குது.
ஓகே
கொஞ்சம் தமிழோட கலவை அதிகமாகவே இருக்கும், ஸ்ட்ராங்கான பாட்டாக இருக்கும்.
ஓகே
இன்னும் ஆக்சுவலாக எனக்கு நான் வந்து அந்த மாதிரி பாட்டு பண்ண முடியல. ஏன்னா நான் வந்து ஒரு கண்டென்ட் ஓரியன்ட் ஹீரோன்றதுனால கதைக்கு என்ன தேவைன்ற பிரதானமாக வச்சு தான் மியூசிக் பண்ணுறேன். இதே நான் வந்து பெரிய ஹீரோஸ்க்கு நான் மியூசிக் பண்ண ஆரம்பிக்க போகிறேன். அப்படி ஆரம்பிக்கும் போது பார்த்தீங்கன்னா பழையபடி உங்களுக்கு மக்காயாலா, புலி புலி உருமுது அந்த மாதிரிலாம் சாங்ஸ் கண்டிப்பாக வரும்.
ஓகே. நாக்குமுக்கா. Thank you.
Sir thank you,
At last I got the mic. Many happy returns, birthday boy Vijay.
thank you sir, thank you, thank you, thank you,
சக்தின்னு வரல இல்லை, வெற்றியின் திருமணம் கண்டிப்பாக வருவீங்க.
thank you, thank you sir, thank you.
இந்த ரெண்டு சாங்ஸில் வந்து நிறைய political messages, hard hitting statements இருக்கிறது கண்டிப்பாக தெரியறது.
சரிங்க சார், சரிங்க.
சிம்பாலிக்கலி டீச்சர்ஸ் டே அன்னைக்கு ரிலீஸ் ஆகுது இது.
ஆ சரிங்க sir.
What can the audience expect?
ஆக்சுவலாக நாங்கள் பிளான் பண்ணல சார், டீச்சர்ஸ் டே பண்ணணுன்றது பிளான் பண்ணல. ஏன்னா என்னோட அடுத்த படமான லாயர் வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம் ரிலீஸ் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணுறேன். ஸோ இந்த படம் ரிலீஸ் ஆகி கரெக்டாக ஒரு 3 மாதம் கேப் 4 மாதம் இருந்தால் தான் அடுத்த படம் ரிலீஸ் ஆகுன்றதுனால ஜென்ரலி முடிஞ்சிருச்சு. வேறு படம் அருமையாக வந்துருச்சு. ஒரு மாதம் பிகினிங்கில் செப்டம்பர் மாதம் வந்து நிறைய படம் நாங்கள் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எடுத்து பார்க்கும்பொழுது மக்கள் அதிகமாக திரைப்படம் பார்க்குற மாதமாக வந்து இந்த செப்டம்பர் 5ஆம் தேதி வந்துச்சுன்றதுனால ஜென்ரிக்காக ஒரு டேட்டை சூஸ் பண்ணி தான் ரிலீஸ் பண்ணுறோம். இதுக்கு பின்னாடி வேறு எந்த காரணமும் இல்லை சார். அன்றைக்கே வந்து டீச்சர்ஸ் டே வர்றது சந்தோஷம் தான் எனக்கு. லீவ் விட்றாங்களா டீச்சர்ஸ் டேக்கு? லீவ் விட்றாங்களா சார் டீச்சர்ஸ் டேக்கு? இல்லையா? ஏன் விட சொல்லலாம்ல சார்? சரி, ஸ்கூலில் கொண்டாடணுமா? சரி, ஓகே மேடம்.
அருண் சார், நீங்கள் இந்த சமூக அரசியலுங்கிறது வேற, ஓட்டு அரசியலுங்கிறது வேற.
ஆ
சமூக அரசியல்வாதிகள் மக்களை மேம்படுத்துறதுக்கு சமூகத்துக்கு போராடுவாங்க, பேசுவாங்க, கருத்து சொல்லுவாங்க. ஆனால் உங்களுடைய அறிவு படத்தில் மூட நம்பிக்கைகளுக்கு எதிரான பிரச்சாரம் இருந்துச்சு. அதே மாதிரி இந்த படத்தில் வாகை சந்திரசேகர் கேரக்டர் என்ன பேசுது
அதை நீங்கள் படம் பார்த்தா தான் தெரிஞ்சுக்க முடியும் சார்.
சொல்லுங்க, என்ன படம் பார்த்து.
சார் இது வந்து ஒரு சார் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு ரோல் பண்ணியிருக்காங்க சார். படத்தோட ஒரு சோல் மாதிரியான ஒரு ரோல் தான் அது. சாருக்கும் நிறைய அரசியல் தொடர்பான காட்சிகள் இருக்குது. வாகை சாருக்கும் இன்றைக்கி மதுரையில் இருக்காங்க, அதனால் வர முடியல சாரால். கரெக்டாக தான் சார் பண்ணியிருக்கோம். மக்களுக்கான அரசியல் தான் சார் பண்ணியிருக்கோம், தேர்தல் அரசியல் பண்ணல.
Sir, director sir, Vagai Sundar sir character வந்து கொஞ்சம் பெரியார் லுக்கில் இருக்குது, ஏதாவது இருக்கா அந்த மாதிரி விஷயங்கள்? ஏன்னா அரசியல் தொடர்பான சொல்கிறீங்க.
படம் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிடும் சார்.
அதே மாதிரி உங்களுடைய ஹீரோயின்ஸ் பார்த்தீங்கன்னா பெக்குலியராக இருக்காங்க. நம்ம வந்து ஹீரோயினை வந்து பயங்கர மாதிரி எதிர்பார்ப்போம். இவங்க பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்கள் அறிவிலையும் சரி, வாழையும் சரி, இதுலேயும் சரி, இவங்க ஃபேஸில் அந்த ஆக்டிங்லேயே நம்மளை வசீகரப்படுத்திடுறாங்க. அது எப்படி என்ன ஒரு ஸ்கேல் வச்சு செலக்ட் பண்ணுறீங்க?
பொதுவாக எழுதும் போதே இயல்பாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் சார். நம்ம ஆடிஷன் வச்சு நம்ம மீட் பண்ணி பார்க்கும் போதும் வந்து அதே இயல்பாக அழகாக இருக்காங்க அப்படின்னா அந்த அடிப்படையில் தான் சார். கேரக்டருக்கு எப்படி தேவையோ அதுக்கேற்ற மாதிரியான ஒரு.
ஹீரோயின் மேடம் ஒரு கொஸ்டின். திருப்தி உங்கள் பேர் திருப்தி.
Trupti.
விஜய் ஆண்டனி அவர் கூட நடிச்சது எவ்வளோ லெவலில் திருப்தியாக இருந்தது, என்ன ஃபீல் பண்ணுறீங்க?
Sorry, I didn't understand.
தமிழில் திருப்தின்னா சாட்டிஸ்ஃபைட் எந்த லெவலுக்கு இருந்தது?
Yeah.
Oh, how satisfied was yeah.
கேட்குறீங்களா?
I'm waiting for him to listen. Yeah. So as I said earlier also, it was incredibly satisfying experience working with the entire team and Vijay sir, of course. Being my first, I mean, this is a first feature film for me. I had never imagined that I would get casted in a film with such great passionate people. So yeah, I mean, it is really very satisfying and humbling at the same time. I'm just truly grateful to the entire team, Vijay sir, Arun sir. Yeah.
Director sir, sir படத்தை KS Ravikumar சாருக்கு போட்டு காட்டுனீங்களா? அதான் முன்னாடி எடுத்த படங்களுக்கும் இந்த படங்களுக்கும் வித்தியாசம் இருக்கும், போட்டு காட்டுனீங்களா? அவர் என்ன சொன்னார்?
கண்டிப்பாக இனிமேல் தான் சார் போட்டு காமிக்கணும்.
இனிமேல் தான்
ஃபைனல் ஒர்க்ஸு போயிட்டுருக்கு. இந்த மிக்சிங் இதெல்லாம் முடிஞ்சோடனே கண்டிப்பாக போட்டு காமிக்கலாம் சார்.
படம் முடிஞ்சிருச்சுன்னு சொன்னார், அதனால தான் பர்டிகுலராக கேட்டோம்.
கேளுங்க சார். ஓகே, எந்த படம்?
இல்லை, படம் முடிஞ்சிருச்சுன்னு நீங்கள் சொன்னீங்களா சார்? படம்
ஆமாம் ஆமாம், ரெடி. ஆமாம் வந்துட்டு இருக்கு. சாரி சார், ஆமாய்க்கு வழி விடலாமா?
ஆமாம் வந்துருச்சு. ஓகே, ஆமாம் வந்துகிட்டு இருக்கு சார்.
நம்மெல்லாம் சேர்ந்து ஆமைக்கு மாலை போட்டு thanks சொல்கிறோம்.
ஓகே சார், அது சூப்பர் சார்.
சாரி, உங்களுக்கு ரொம்ப நாளாக வந்து பழமொழியை வச்சு அசிங்கப்படுத்திட்டோம், அதனால் வந்து அப்படின்னு சொல்லி மாலை.
அது
உங்களுக்கு ஓகே தம்பி? நீங்கள் வாங்க, நீங்கள் மாலை போடுங்க வாங்க.
ஓகே சார், ஓகே சார். நான் மலப்புறேன்.
நான் கேட்கலாம், இன்னும் கேட்கலாம்.
சார் விஜய் ஆண்டனி சார், ஆமைக்கு மாலை போடுறதுக்கு முன்னாடி உங்களுக்கு எங்கள் பத்திரிகையாளர் சங்கம் 71 ஆண்டு பாரம்பரிய சங்கம் சார்பாக சால்வை உங்களுக்கு வாய்ப்பளித்த டைரக்டருக்கும் சால்வையை போட்டுடுறோம்.
எங்கே சார் இருக்கீங்க? Thank you sir. Sir thank you sir. Sir thank you sir, thank you sir.
அண்ணன் கௌரவ தலைவர் நெல்லை சுந்தரராஜன்.
Sir எனக்கு சால்வை போட்டு பழக்கம் இல்லை, நான் வாங்கி உங்கள்கிட்ட போட்டுறேன். வாங்க தம்பி.
ஓகே சார், ஒன்றும் நெல்லைக்கு போடுங்க, அவர் சீனியர் அது.
ஆமாம் வரட்டும்.
அதனால தான் மணவை கலைமாமணி, மணவை கலைமாமணி நெல்லை, அப்புறம் பாலா, மோகன், Charan sir வந்துருங்க மேடைக்கு.
ஆமாம், ம், thank you sir. அப்புறம் வந்து கடைசியாக இது வேறு வழக்கமாக வந்து அது சொல்கிறேன், ஒரு இன்னொரு மேட்டர் இருக்குது நம்மக்கிட்ட, அதை சொல்கிறேன்.
மதியொலி.
சார், நான்
வாங்க சார், வாங்க sir.
So ஆமைக்கு ஃபஸ்ட்டு மாலை போட்டுட்டு அதுக்கப்புறம் இன்னைக்கு விஜய் ஆண்டனி சாருடைய பிறந்த நாள். ஸோ யூஸ்வலாக கேக் தான் கட் பண்ணுவாங்க, but we have another thing. So அதுவும் நமக்காக வந்துட்டுருக்கு. தமிழ் திரைப்பட பத்திரிகையாளர்கள் சங்கம் சார்பாக நிர்வாகிகள் இப்போ விஜய் ஆண்டனி சாருக்கு கௌரவிக்கிறாங்க.
Thank you, thank you, thank you. தப்பிச்சு
ஸோ மேடையில் ஆமை வந்தாச்சு அண்ட் இப்போ மாலை போட வேண்டிய தருணமும் வந்தாச்சு.
சார். எல்லாரும் சேர்ந்து ஆமைக்கு மாலை போட்டுருவோம். Thank you, thank you. எல்லாரும் இல்லைங்க சார். ஸோ யார் மாலை போடுறீங்க சார்? நீங்கள் போடுறீங்களா ஆமைக்கு மாலை? வாங்க தம்பி, நீங்கள் போடுங்க. வாங்க தம்பி, வாங்க, நீங்கள் போடுங்க சார். ஆமாம் சார், சார் ஆமடிக்கு போனாலும் போத்தாங்க சார். சார் போடுங்க சார், போடுங்க சார். Thank you. வாங்க வாங்க. உங்கள் பேர் வந்து போச்சு. பத்மா அவர்கள் வந்து ஆமைக்கு மாலை போடுற.
ஆ வரேன் சார், வரேன் சார். நான் இங்கே அந்த பக்கம் நிற்கிறேன் சார்.
ஓகே, கொஞ்சம் கொஞ்சம் பொறுமையா இருங்க. கண்டிப்பாக எல்லாருக்குமே வீடியோ பதிவு கிடைக்கும்னு நினைக்கிறேன்.
Thank you தம்பி எல்லாரும். எஸ். ஸோ இன்னையிலேருந்து பத்மா மேடம், ஆமை பூந்த வீடும் அமீனா பூந்த வீடுன்ற பழமொழியை தமிழ்லேருந்து தூக்குறோம். நம்மளாம் ஒர்க் பண்ணுறோம். ஓகேவா? Thank you, thank you. So இந்த ஆமையினால தான் படம் ஹிட்டாக இருக்குல்ல Morgan. Thank you so much, thank you.
Thank you sir, thank you so much.
அப்புறம் அப்போ இந்த நிகழ்ச்சியை வந்து வழக்கமாக கேக் வெட்டி கொண்டாடுவாங்க இல்லையா, நம்ம வந்து வித்தியாசமாக பிரியாணி வெட்டி கொண்டாடுறோம். ஓகே, பிரியாணி கொண்டாங்கப்பா sir.
ஆஹா,
Thank you sir, thank you, thank you, thank you
thank you, thank you so much. மேடைக்கு வந்த எல்லாருக்குமே மீண்டும் ஒரு பெரிய நன்றி. மாதிரி இன்னைக்கு அழகாக ஒரு நல்ல ஒரு நிகழ்வுன்னு சொல்லலாம்.
sir.
ஆரம்பத்துலேருந்தே நிறைய மொமெண்ட்ஸ் நமக்காக கொடுத்துட்டே இருக்காரு. அந்த வரிசையில் இதுவும் இருந்தது. அண்ட் மீண்டும் இப்போ விஜய் ஆண்டனி சார்னுடைய பிறந்த நாள் அப்படிங்கறனால கேக் இல்லாம பிரியாணி வெட்டி கொண்டாட போறோம்.
சரி, கொளுத்துங்க, வாங்க வாங்க.
ஸோ ஒட்டுமொத்த குழுவும் இணைஞ்சு இப்போ நமக்காக பிரியாணி வெட்ட போறாங்க.
லைட்டர் சார், லைட்டர் வச்சுருக்கீங்களா யாராவது? லைட்டர் யார்ட்டையா இருக்கா sir? Lighter, lighter madam, lighter யார்ட்டையாவது? தம்பி lighter sir. Thank you sir, thank you, thank you sir. Sir உங்கள் பேர் சார்?
ஸோ ஒட்டுமொத்தமாக குழு இணைஞ்சு இந்த பிரியாணியை வெட்டணும் அப்படிங்கிறது எங்களுடைய ஆசையாக இருக்கு.
ஓகே சார். சார் நீங்களே வெட்டுறீங்களா யாராவது வந்து? ம் சரி, யார் தம்பி நீங்கள் வாங்கப்பா, நீங்கள் தான். சரி சரி சரி, thank you. நீங்கள் ஊதுறீங்களா? ரெடியா?
Ready?
சரி, நீங்கள் ஊதுங்க, நீங்கள் ஊதுங்க தம்பி, நீ ஊதுப்பா, ஊதுப்பா. Thank you, thank you, thank you.
Happy birthday to our favourite Vijay Antony sir. மீண்டும் அவருக்கு ஒரு பெரிய விஷஸ்.
Spoon, spoon இருக்கா தம்பி? என்னப்பா ஸ்பூன் வந்துட்டு ஒரு நிமிஷம். இம்தியாஸு, ஒரு you want peas, you want peas or rice? Rice okay. Vegetarian, non vegetarian? Non vegetarian only. Okay, piece இங்கே ஸ்பூன் கொடுங்கப்பா, கையில் கொடுக்க முடியுமா? ஆ எஸ் தம்பி. சரி, ஆடி அமாவாசையா, will you eat biryani?
Sir
தம்பி ஸ்பூன் இல்லாமல் பிரியாணி கொடுத்துருக்கீங்கப்பா, என்னப்பா ஆர்கனைஸ் பண்ணுறீங்க ஈவெண்ட்டை? ஒரு நிமிஷம், கையிலேயே விட்டுடலாமா?
இது வந்துகிட்டே இருக்கு சார். I think நம்ம கட் பண்றதுக்குள்ள.
டைம் ஆகுனா சொல்ல சொல்லுங்க, கையில் எடுத்து விட்டுறேன், வெயிட் பண்ணுறாங்க. ஆ ஸ்பூன் இல்லையா தம்பி?
ஆமா,
ஆ யா யா
எல்லாருமே சேர்ந்து நம்மளுடைய விஜய் ஆண்டனி சாருக்கு மீண்டும் பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லலாம்னு நினைக்கிறேன். இன்னும் many many more films to come. 25th film ஒரு பிளாக் பஸ்டராக அமையணும் அப்படிங்கிறது ஒட்டுமொத்த குழுவின் சார்பாக, ஒட்டுமொத்த பத்திரிகையாளர்களின் சார்பாக வாழ்த்துக்கள்.
பிரபு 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 வாங்க, டைரக்டர் பிரபு.
Sir sir வாங்க, please come. DO picture Shelly, please come. ஷெல்லிக்கு பெரிய பீஸ் வந்துச்சு தம்பி, இதாப்பா ஷெல்லி, சாரி பீஸோடு வந்திருக்கு ஷெல்லி. சார் உங்கள் ரிப்போர்ட் இருக்குது சார். நீங்கள் தம்பி வாங்க, கவிதா மேடம் வாங்க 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 வாங்க, ப்ளீஸ் வாங்கப்பா, வாங்க, ப்ளீஸ் கம். நான் நீங்கள் வெஜ்ஜா நான்வெஜ்ஜா? வெஜ்ஜா? சரி, தப்பிக்கக்கூடாது, நீங்கள் நான்வெஜ் வாங்க வாங்க, ப்ளீஸ் ப்ளீஸ். என்னப்பா வாங்க, வாயை திறங்கப்பா, ப்ளீஸ் ப்ளீஸ், ஒழுங்கா வாயை திறங்க ப்ளீஸ். பிரியாணி தானப்பா. சரி, நீங்கள் கல்யாணி வெஜ்ஜா? வெஜிடேரியன். ரேகா வந்துருங்க, Rekha thank you, yeah thank you. Prabhu வந்துட்டீங்களா? அருண் பிரபு மட்டும் பீஸோட முந்திரி பருப்போட தந்துடுறேன். Sorry sir, thank you sir. Sir உங்களுக்கு தம்பி வாங்கப்பா, நீங்கள் ராசியா நாள் எனக்கு வாங்க, மேலே வாங்க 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 வாங்க. உங்களை பார்த்து ராசின்னு சொன்ன ஃபர்ஸ்ட் ஆள் நான் தானே. இந்தாங்க, பீஸ் வேணுமா? முந்திரி இந்த முந்திரிலாம் உங்களுக்கு தான், தாங்க, எல்லாம் முந்திரி கொடுத்துரு.
Vijay sir, sorry for the interruption.
Kotravai Nimi, thank you so much Nimi. இந்தாங்க, வெஜிடேரியனா? Thank you so much thank you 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 sir.
Sir, sorry for the interruption. உங்களுக்காக சில நபர்கள் மேடைக்கு வந்திருக்காங்க, உங்களை கௌரவிக்கணும்னு ஆசைப்படுறாங்க இயக்குனரோட சேர்ந்து.
வாங்க சார், வாங்க சார். சார் நான் தான் போத்துவேன் சார், உங்களுக்கு வாங்க, நான் தான் போத்த போகிறேன், வாங்க.
ஸோ
இல்லை இல்லை இல்லை, டேரக்டர் டேரக்டர்
தமிழ் திரைப்பட பத்திரிகையாளர்கள் சங்கம்னுடைய நிர்வாகிகள் மேடையில் இணைஞ்சிருக்கிறாங்க.
ஆ நான் போத்துறேன், நான் போத்துறேன். Thank you thank you thank you thank you thank you thank you
Thank you, thank you so much. மீண்டும் ஊடக நண்பர்களுக்கும் Press and media நண்பர்களுக்கும் மீண்டும் ஒரு பெரிய நன்றி.
thank you.
ஸோ ஒட்டுமொத்தமாக இப்போ இணைஞ்சு குரூப் ஃபோட்டோ எடுக்க போகிறோம். ஸோ சக்தி திருமகன் குழு ஒட்டுமொத்த.